எப்படி இருந்தாலும் பேசணும், பேச போகிறேன்.
ஏ நியூஸ் தமிழ், நியூஸ் தமிழ் மைக் டவுன் பண்றா. நியூஸ் தமிழ்
ஆனால் பத்திரிகை நண்பர்களுக்கு காலை வணக்கங்கண்ணா.
அண்ணா
இது ஒன்றுமே இல்லை, அதாவது ஒருவருடைய மடியில் வந்து
சார் கொஞ்சம் வெளியே வந்துருங்க சார். சார் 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 கொஞ்சம்
இரு இரு
கனம் இருந்தால்
வந்துருங்க சார்.
இருமா.
மட்டும்தான் வலியில் வந்து பயம் இருக்கும். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு மாபெரும் தவறு செஞ்சிருக்கிறாங்க.
நான் நியூஸ் தமிழ் மைக்கு கொஞ்சம் டவுன் பண்றா.
அதனால பயத்தில் இருக்கிறாங்க.
நான் இதுக்கு மேலே டவுன் பண்ண மைக் தானே வருது எனக்கு.
ஒரு ஜனநாயக முறையில் ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம் செய்யும் பொழுது குரல் வலையை நசுக்க வேணும்னு நினைக்கிறாங்க.
நான் மைக்கை டவுன் பண்றா. வினீஷ் மைக்கை டவுன் பண்றா.
ஸோ காவல்துறைக்கு இதுதான் வேலையாக கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதுமே ஒரு 6000 7000 பேர்த்த டிப்ளாய் பண்ணி
சார் இப்போ தொடர்ச்சியாக கைது பண்ணிட்டு
மைக்கு
ஒரு ஒரு இடத்துலையும் செய்கிறாங்க. அதனால் இன்னைக்கு தடுக்கட்டும், அடுத்த ஆர்ப்பாட்டம் தேதி சொல்லாமல் நடக்கும். அது 22ஆம் தேதி நடக்கலாம், எப்போ வேணாலும் நடக்கலாம். எதை வேண்டுமானாலும் முற்றுகை செய்வோம். அது முதலமைச்சருடைய வீடாக இருக்கலாம், டாஸ்மார்க்குடைய அலுவலகம்.
நடா நடா
ஏன்னா எங்களை பொறுத்தவரை முதலமைச்சரில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, அவரும் இதில் குற்றவாளி தான்.
நியூஸ் தமிழ் மைக்கை டவுன் பண்றா.
அவர் தப்பிச்சு போக முடியாது. ஏன்னா அவருடைய அமைச்சரவை அவருடைய கண்காணிப்பில் இருக்கு. ஒரு அமைச்சருக்கு அளவுக்கு அதிகமாக பாசத்தை காட்டியிருக்கிறாங்க. அதனால் எங்களை பொறுத்தவரை அடுத்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் தேதி சொல்ல மாட்டேன். இந்த அளவு காவல்துறைக்கு மரியாதை கொடுத்து தேதி சொல்லியிருந்தோம்.
சார் இப்போ தொடர்ச்சி
அவங்க இந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்கன்னா ஒரு அரசியல் கட்சியா நாங்களும் வேற ஸ்டைலில் பண்ண ஆரம்பிப்போம்.
சார் இப்போ பாஜக நிர்வாகிகளை தொடர்ச்சியாக காலையிலேருந்து கைது பண்ணிட்டு இருக்காங்க சார், தடுப்பு காவலில் கைது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்தது உங்களையும் பண்ணுறதுக்கான நடவடிக்கைகள் இறங்கியிருக்காங்க.
அதில் பண்ணட்டுங்கண்ணா. கைது பண்றது வந்து அவங்ககிட்ட வந்து பயம் இருக்கு. நான் பேசக்கூடாது, பேசினா பல விஷயங்கள் வெளியே வரும். ஸோ அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போகக்கூடாது. காவல்துறை என்ன வேண்டுமானாலும் முயற்சி. நான் தான் சொல்லிட்டேன் பாருங்கண்ணே, அடுத்த ஆர்ப்பாட்டம் தேதி சொல்லாமல் நடத்துவோம். அது 22ஆம் தேதியாகவும் இருக்கலாம், வேற தேதியாகவும் இருக்கலாம், யார் வீடாகவும் இருக்கலாம். எங்களை பொறுத்தவரை இந்த டாஸ்மார்க் ஊழல்ல யார் குற்றவாளிகள் என்று நாங்கள் கருதுகின்றோமோ, முதலமைச்சர் உட்பட எல்லோரையும் ஜனநாயக முறையில் முற்றுகை செய்வதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கு.
ஓகே
அதனால் நாங்கள் நிச்சயமாக செய்வோம்.
சார், இப்போ அந்த டாஸ்மாக் ஊழலில் இடி சொன்னது 1000 கோடி முறைகேடுன்னு சொன்னாங்க. அது மட்டும் தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதை விட அதிகமான ஊழல் நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
அண்ணே, 1000 கோடி ரூபாய்க்கு மேலேங்கண்ணா இடியினுடைய நீங்கள் 1000 கோடி போட்டீங்க தெரியும்.
ஆ
ஒரு அதிகாரி ரைடு பண்ணுறாங்க, உங்கள் மீடியாவில் எவ்வளோ இன்ஃபர்மேஷன் வச்சுருக்கிறீங்க. நான் உங்களுக்கு மீடியாவுடைய பேரை சொல்லி, ஜேர்னலிஸ்டோடைய பேரை சொல்லி நான் சொல்கிறேன். எத்தனை பேர் 1000 கோடி போட்டிருக்காங்க? 1000 கோடி ரூபாய்க்கு மேலே. இன்ஃபேக்ட் எனக்கு இது 40,000 கோடி ரூபாய் இருக்கும் என்பது என்னுடைய அனுமானம். என்னோட கால்குலேஷன் படி மொத்த பாரையும் அவங்க வாங்கக்கூடிய மொத்த சரக்கு சேல்ஸையும் கால்குலேட் பண்ணால் 40,000 கோடி ரூபாய் தாண்டணும். ஆனால் நான் ஒரு பொறுப்பான ஒரு பதவியில் இருக்கேன். அதனால் இன்னைக்கு இடி என்ன சொல்லியிருக்காங்களோ அதை வச்சு நான் போகிறேன் 1000 கோடி ரூபாய்க்கு மேலே. பட் என்னை பொறுத்தவரை இது டிப் ஆஃப் அன் ஐஸ்பர்க், ஒரு சின்ன துரும்பு தான் அந்த 1000 கோடி என்பது. ஏன்னா அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இதை வச்சு 2024 லோக்சபாவையே சாராய காசை வச்சு தான் நடத்தியிருக்காங்க. டாஸ்மாக்கினுடைய பணத்தை வைத்து தான் 2024 பாராளுமன்ற தேர்தல் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தியிருக்கிறாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலையும் டாஸ்மாக் வச்சு நடத்துறதுக்காக களத்தில் இருக்கிறாங்க.
சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம், எந்த விதமான ஊழல் நடைபெறும் செந்தில் பாலாஜி ஸ்ட்ராங்கா பேசுறாரு.
சொல்லட்டுங்க என்ன, அவங்க சொல்லிட்டு செந்தில் பாலாஜி என்ன உத்தமரானே? எனக்கு இந்தியாவிலே one of the most fraud politician number 1லேருந்து போட்டிங்கன்னா நம்பர் 1 அவர். இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டினுடைய நீதிபதி கேட்குறாங்க, நீங்கள்லாம் அமைச்சராக தொடர்றதுக்கு தார்மீக உரிமை இருக்கான்னு கேட்குறாங்க. இன்னைக்கு இவங்கெல்லாம் முன்னாடி வந்து காந்தியவாதி போல வேஷம் போடுறாங்க. இவங்களாம் நல்லவங்களா? கர்ம வீரர் காமராஜர் ஐயா கேபினெட்டில் சர்வ் பண்ணவங்களா? ஒரு ஊழல் கேபினெட்டில் தலையிலிருந்து கால் வரை ஊழல் ஆட்சி மட்டும் நடைபெறக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் ஒரு ஊழல் பேர் வழி சாராய அமைச்சர் அவர் சொல்வதில் எங்க இருக்கு?
அந்த சார்ஜ் ஷீட் போட்டு பாருங்க. சுப்ரீம் கோர்ட் 1.5 வருஷம் ஜெயிலில் இருந்தவர் டிரான்ஸ்போர்ட் ஸ்கேமில். எத்தனை முறை பெயில் டினை ஆச்சு, ஒரு ஒரு முறையும் சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க? அதனால இவர் சொல்வதெல்லாம் நாம் இன்னைக்கு ஒரு சத்திய வாக்கு வேத வாக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா அப்புறம் சத்தியத்துக்கும் நேர்மைக்கும் என்னங்க நான் நம்பிக்கை? நான் சொல்வது முதலமைச்சர் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. டாஸ்மார்க் வழக்கில் முதல் குற்றவாளியாக மூஸ் நம்பர் 1 முதலமைச்சராக இருக்க வேண்டும். ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அக்யூஸ் நம்பர் 1 இருந்திருக்கிறாங்க.
சார், முதலமைச்சர் கைது
தமிழ்நாட்டிலும்
இல்ல
செய்யப்படுவாரா?
இடி தன்னுடைய முழு அறிக்கையை தாக்கல் செய்து முடிக்கும் பொழுது முதலமைச்சர் அக்யூஸ் நம்பர் 1 இருப்பார் என்பது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை.
ஆனா
இல்ல, அது எந்த காலகட்டத்துக்கான எஃப்ஐஆர் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு அமைச்சர்.
சார், முதலமைச்சர் கைது செய்யப்படுவாரா?
எந்த வருஷத்துக்கு போடப்பட்ட எஃப்ஐஆர் முழு டீடைல்ஸ் கிடைக்கலையே, அதுக்கு முன்னாடி எப்படி சொல்றாரு அப்படின்னு.
அண்ணா ஒரு நிமிஷங்கண்ணே. இன்னைக்கு பத்திரிகை நண்பர் நீங்கண்ணே, எங்கூட நீங்க வாங்க, எந்த பக்கம் வேணாலும் ஒரு FL5 licence இருக்கக்கூடிய ஒரு பாரோ டாஸ்மார்க்கோ எங்க வேணாலும் வந்து பாருங்க. சாதாரண மனிதன் கண்ணுல பார்த்தாவே அது தெரியும். இது வந்து 2023 போடப்பட்டதா, 24 போடப்பட்டதா, 25 போடப்பட்டதான்னு முக்கியம் இல்லை. இந்த முழு டாஸ்மாக்கை இந்த அளவுக்கு மாற்றி இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி 2021 மேற்கு பிறகு. அதான் இடி அறிக்கையில வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள், 3 கேட்டகரி எஃப்ஐஆர் கம்பைன் பண்ணி ECR போட்டிருக்கோம் அப்படின்னு. ஏன் குற்றம் சாட்டப்பட்ட பிறகு இவங்களுக்கு கொடுக்கத்தானே போறாங்க. செந்தில் பாலாஜி அக்யூஸ்ட் ஆன பின்னாடி இடி காப்பி கொடுக்கத்தானே போகுது. அந்த காப்பியை திறந்து எஃப்ஐஆர் எப்போ போட்டாங்கன்னு அப்ப செந்தில் பாலாஜி அவர்களோ முதலமைச்சர் அவர்களோ தெரிந்து கொள்ளட்டும்.
இல்ல, ஒரு புகார் வந்து அந்த புகார் மீதான வழக்கு பதிவு செய்யப்படும், அதுக்கெல்லாம் எடுத்து வச்சு இப்படி சொல்ல முடியுமா? ஏன்னா நாங்களே அதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க அமைச்சர் செந்தில் பாலாஜி.
யாருங்கண்ணா அவங்க நடவடிக்கை மேற்கொண்டிருந்தா வெள்ளை பேப்பர் தாக்கல் செய்ய சொல்லுங்க. ஒருவேளை அமைச்சர் சொல்வது போல, அன்பு சகோதரர் அண்ணன் நீங்க சொல்றது போல அமைச்சர் பண்ணியிருந்தா வெள்ளை பேப்பர் தாக்கல் பண்ணட்டும். டாஸ்மாக்ல இவ்வளவு புகார் வந்திருக்கு, இவ்வளவு நடவடிக்கை எடுத்திருக்கோம், இவ்வளவு பேர்த்த சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், இவ்வளவு ஆக்ஷன் எடுத்திருக்கோம். இன்னைக்கு முக்கிய புகாரே வந்து நீங்க டாஸ்மார்க் ஒரு லீகல் ரூட்னா இல்லீகல் ரூட்டில் 40% மேல சரக்கு வைக்கிறீங்க. அதுல வரக்கூடிய பணத்துல தான் நீங்க ஆட்சியை நடத்துறீங்கிறதா நம்முடைய குற்றச்சாட்டு. இல்லை என்று சொன்னால் வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்யட்டுங்கன்னே.
அண்ணா,
ஆனா டெல்லியில்
48% ஐயா வந்துடுறாங்க ஐயா, 48% டாஸ்மார்க்குடைய வளர்ச்சிங்க. நான் திமுக வந்த பிறகு 33,000 கோடியிலிருந்து 52,000 கோடி. தமிழ்நாட்டில் ஏதாச்சும் ஒரு அரசு நிறுவனம் தனிப்பட்ட நபர்னுடைய சொத்து 48% யாருக்காச்சும் உயர்ந்திருக்கானா?
முதலமைச்சர் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கா?
எனக்கு தெரியாதுங்கண்ணா. என்னை பொறுத்தவரை முதலமைச்சர் இதில் குற்றவாளிங்கண்ணா. ஏன்னா அவருடைய கண் பார்வை கீழே தான் நடந்திருக்கு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய குரல் வலையை நசிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் நினைக்கிறார்னா அவருக்கு பயம், அவருக்கு எங்கேயோ பயம், அவர் வீட்டுக்குள்ள பயம். அதைத்தான் நான் சொல்லுவாங்கன்னா அதிகாரப்பூர்வமாக நான் சொல்ல முடியாது. என்னோட யூகம் இது. முதலமைச்சருடைய நடவடிக்கை பிஹேவியர் ருபி சிம்பல்ல இருந்து எதற்காக இத்தனை ஆரம்பிக்கணும், எதற்காக கடந்த ஒரு மாதம் இருக்குங்க பாவம்.
இடியோடைய பிரஸ் ரிலீஸ் அசம்பிளியை டைவர்ட் பண்றதுக்கான
டெல்லியில நடந்த சூழலா தமிழ்நாட்டுல நடக்குமா?
அண்ணா எனக்கு அதை பத்தி தெரியாதுங்கண்ணா. டெல்லியை விட மோசமான சூழல் தமிழ்நாட்டில் இருக்குன்னு நான் சொல்றேன்.
ஆனா
டெல்லி நடப்பது தமிழ்நாட்டில் நடக்குமா என்று சொல்வதை விட டெல்லியை விட தமிழகத்தில் சூழல் மிக மிக மோசமா இருக்கு.
பாஜகவை எதிர்க்கக்கூடிய டெல்லி, அதுக்கப்புறம் வந்து தெலுங்கானா, அப்புறம் தமிழ்நாடு இப்படி வரிசையா வந்து வர்றதை எப்படி பாக்குறீங்க சார்?
அசம்பிளி நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடி பிரஸ் ரிலீஸ்,
அண்ணா வரிசையா வர்றதை நான் பார்க்கலங்கன்னா இவங்க தவறு செஞ்சிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறாங்க.
முதலமைச்சர்
வரிசையா வர்றாங்கன்னு சொல்ல மாட்டோம். இங்க எங்கேயா இருந்தாலும் கூட உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நான் சுட்டிக்காட்ட விரும்புறது. கவிதா அவர்களாக இருக்கட்டும், அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் யாரு கைது செய்யப்பட்டாலும் அவர்களாக இருக்கட்டும், தவறு செஞ்சிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா.
ஆனா இடியோடைய பிரஸ் ரிலீஸ் அசம்பிளியை டைவர்ட் பண்றதுக்காக அவசர அவசரமா ரிலீஸ் பண்ணதாட்டு
18 மைக்கு டவுன்.
ஸோ இவங்க பண்ண பட்ஜெட் ட்ராமா, சிம்பிள் ட்ராமா எல்லாமே இடியினுடைய ரைடை டைவர்ட் பண்ணுறதுக்காகத்தான் இவங்க பண்ணுறாங்க. நான் குற்றச்சாட்டு வைக்கிறேங்கன்னா, இவங்க பண்ண அந்த ஒரு மாசமாக பண்ண ட்ராமாவே இடியினுடைய ரைடை டைவர்ட் பண்ணுறதுக்கு தான் இவங்க இந்த ட்ராமா பண்ணியிருக்கிறாங்க. தலைவா, நான் முன்னாடி போகிறேன். எல்லாம் டீ சாப்பிட்டு.